நமது இரட்சகராயிருக்கிற இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தீத்து 3ஆம் அதிகாரத்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். துரைத்தனங்களுக்கு எப்படி அடங்கி இருக்க வேண்டும்? கீழ்ப்படிந்து. அதிகாரங்களுக்கு எப்படி அடங்கி இருக்க வேண்டும்? கீழ்ப்படிந்து. எவைகளை செய்ய ஆயத்தமாயிருக்க வேண்டும்? சகலவிதமான நற்கிரியைகள். ஒருவனையும் என்ன செய்யக்கூடாது? தூஷிக்க கூடாது. ஒருவரிடமும் என்ன பண்ணக்கூடாது? சண்டை. நாம் எப்படி இருக்க வேண்டும்? பொறுமையுள்ளவர்களாய். எல்லா மனுஷருக்கும் எதை காண்பிக்க வேண்டும்? சாந்த குணம். நாம் எப்பொழுது புத்தியீனராய் இருந்தோம்? முற்காலத்தில். நாம் எப்பொழுது கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தோம்? முற்காலத்தில். முற்காலத்தில் எப்படி நடக்கிறவர்களாய் இருந்தோம்? வழி தப்பி. பலவித இச்சைகளுக்கு எப்பொழுது அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம்? முற்காலத்தில். பலவித இன்பங்களுக்கு எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம்? அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம். முற்காலத்தில் எப்படிப்பட்ட குணத்தோடு ஜீவனம் பண்ணினோம்? துர்குணத்தோடு. எப்பொழுது பொறாமையோடும் ஜீவனம் பண்ணினோம்? முற்காலத்தில். எப்பொழுது பகைக்கப்படத்தக்கவர்களாய் இருந்தோம்? முற்காலத்தில். முற்காலத்தில் ஒருவரை ஒருவர் என்ன செய்தவர்களாயிருந்தோம்? பகைக்கிறவர்களாயிருந்தோம். தயையானது யாரிடமிருந்து பிரசன்னமானது? இரட்சகராகிய தேவனிடத்திலிருந்து. மனுஷர் மேலுள்ள அன்பு யாரிடமிருந்து பிரசன்னமானது? இரட்சகராகிய தேவன். இரட்சகராகிய தேவன் எவைகளின் நிமித்தம் நம்மை இரட்சிக்கவில்லை? நாம் செய்த நீதியின் கிரியைகள். தமது இரக்கத்தின்படி நம்மை இரட்சித்தவர் யார்? இரட்சகராகிய தேவன். இரட்சகராகிய தேவன் எப்படிப்பட்ட முழுக்கினால் நம்மை இரட்சித்தார்? மறுஜன்ம முழுக்கு.
இரட்சகராகிய தேவன் யாருடைய புதிதாக்குதலினால் நம்மை இரட்சித்தார்? பரிசுத்த ஆவியினுடைய. நாம் எதினாலே நீதிமான்களாக்கப்பட்டோம்? இரட்சகராகிய தேவனுடைய கிரியையினாலே. நாம் எந்த நம்பிக்கையின்படி சுதந்திரரானோம்? நித்திய ஜீவனுண்டாகும் நம்பிக்கையின்படி. இரட்சகராகிய தேவன் எதை நம்மில் சம்பூரணமாய் பொழிந்தருளினார்? பரிசுத்த ஆவியை. இரட்சகராயிருக்கிற தேவன் பரிசுத்த ஆவியை யார் மூலமாய் பொழிந்தருளினார்? இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டியவர்கள் யார்? தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள். நன்மையாம் மனுஷருக்கு பிரயோஜனமானவைகள் எவை? நற்கிரியைகள். எவைகளை குறித்த தர்க்கங்களை விட்டு விலக வேண்டும்? புத்தியீனமான தர்க்கங்களை. வம்ச வரலாறுகளை குறித்து உண்டாகும் எவைகளை விட்டு விலக வேண்டும்? வாக்குவாதங்கள். சண்டைகளை குறித்து உண்டாகும் எவைகளை விட்டு விலக வேண்டும்? வாக்குவாதங்கள். நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகும் எவைகளை விட்டு விலக வேண்டும்? வாக்குவாதங்கள். அப்பிரயோஜனமும் வீணுமாயிருப்பவை எவை? வாக்குவாதங்கள். யாருக்கு இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலக வேண்டும்? வேத புரட்டனாயிருக்கிற ஒருவன். நிலை தவறி பாவம் செய்கிறவன் யார்? வேத புரட்டனாயிருக்கிற ஒருவன். தன்னிலே தானே ஆக்கினை தீர்ப்புடையவனாய் பாழம் செய்பவன் யார்? வேத புரட்டனாயிருக்கிற ஒருவன். பவுல் தீத்துவிடம் எவர்களை அனுப்புவதாக கூறினார்? அர்த்தெமா, திகிக்கு. தீத்து எங்கே தன்னிடத்திற்கு வர ஜாக்கிரதைப்பட பவுல் கூறினார்? நிக்கோபோலி. பவுல் எந்த காலத்தில் தீத்துவிடம் தங்கும்படி தீர்மானித்திருந்தார்? மாரிக்காலம். சேனா என்பவன் யார்? நியாயசாஸ்திரி. சேனாவுக்கும் அப்பல்லோவுக்கும் எவை இல்லாதபடி தீத்து அவர்களை வழிவிட்டு அனுப்ப வேண்டும்? ஒரு குறைவும்.
நம்முடையவர்கள் எவைகள் அற்றவர்களாக இருக்கக்கூடாதென பவுல் கூறினார்? கனிகளற்றவர்களாக. குறைவுகளை நீக்குகிறதற்கு ஏதுவாக எவைகளை செய்ய பழக வேண்டும்? நற்கிரியைகள். பவுலோடு இருக்கிற யாவரும் தீத்துவுக்கு என்ன சொன்னார்கள்? வாழ்த்துதல். எதிலே நம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்ல பவுல் கூறினார்? விசுவாசத்திலே. விசுவாசத்திலே. டேஷ் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. கிருபை. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இக்கேள்விகள் வேதாகம புதையல் எனும் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டவைகள். நன்றி.